ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷந்தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
இந்த உலகத்திற்கும் உலக வழக்கத்திற்கும் ஏற்றாற்போல் நாம் வாழாமல் தேவனுடைய விருப்பம் இன்னதென்று பகுத்தறிந்து அதன்படி வாழ வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார். பொதுவாக உலகம் தனக்கேற்றாற்போல் வாழுகிறதை விரும்புகின்றது. உலக மக்களும் அதைத்தான் நம்மில் விரும்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் கர்த்தர் அப்படியல்ல. நாம் அவருடைய விருப்பத்தின்படி வாழ வேண்டும் என்பதிலே தான் பிரியமாயிருக்கிறார். அநேக நேரங்களிலே எது சரி எது தவறு என்று நாம் பகுத்தறிய தவறி விடுகிறோம். நாம் எடுக்கிற முடிவுகள் சில நேரங்களிலே சரியாகவும் பல நேரங்களிலே தவறாகவும் முடிந்து விடுகிறது. ஏன் இப்படி நமக்கு சம்பவிக்கிறது என்கிறதன் காரணம் இந்த வசனத்திலே நம்மால் காண முடிகிறது. இந்த வசனத்தின் பிற்பகுதியை பாருங்கள். தேவனுடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று. தேவனுடைய சித்தத்தை பகுத்தறியக்கூடிய அளவுக்கு நம்முடைய மனம் புதிதாக காணப்பட வேண்டும். நம்முடைய ஜென்ம சுபாவங்களினாலும் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய வழக்கங்களினாலும் நம்முடைய உள்ளம் நிறைந்திருக்கும் பொழுது அதைத்தான் நம்முடைய சிந்தை தேர்வு செய்து நாம் செய்யும்படிக்கு நமக்கு கட்டளையிடும். நம்முடைய மனம் திவ்ய சுபாவங்களினால், அதாவது தெய்வீக சுபாவங்களினாலும் தன்மைகளாலும் நிறைந்து புதிய மனதாக காணப்படுமானால் அதில் இருக்கக்கூடிய காரியங்களை நம்முடைய சிந்தை தேர்வு செய்யும். ஆகவே நம்முடைய இருதயம் புதிய எண்ணங்களால் நிறைந்திருக்கட்டும். வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்களினால் நம்முடைய மனம் நிறைந்திருக்கட்டும். தேவன் எது சரி என்று சொல்லுகின்றாரோ அந்த காரியங்களை நாம் பகுத்தறிந்து கொண்டு நம்முடைய இருதயத்தில் பதித்து வைத்திருப்போம். அவைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அப்பொழுது உலகத்துக்கு ஏற்றாற் போல் அல்ல, கர்த்தருக்கு ஏற்றாற் போல் நாம் வாழ்வோம். உலகத்திற்கு ஏற்றாற் போலும் உலகம் போகக்கூடிய போக்கின்படியும் நாம் செல்லாமல் கர்த்தருக்கு முன்பாக நன்மையானது, பிரியமானது, பரிபூர்ணமான அவருடைய சித்தத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க ஒப்பு கொடுப்போம். பழையவைகளை களைந்து புதிய மனதோடு புதிய வாழ்க்கை வாழுவோம். கர்த்தரை பிரியப்படுத்துவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே நாங்கள் ஜென்ம சுபாவங்களாகிய பாவத்தின் தன்மைகளோடு நிறைந்து வாழாமல் திவ்ய சுபாவங்களாகிய தெய்வீக தன்மையோடு நிறைந்து வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். அதற்கேற்றாற்போல் எங்களுக்கு புதிய மனதை தந்து நீர் நடத்தும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.